ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
மணிப்பூர் மாநிலத்தில் ஆர்எஸ்எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் நடந்து வருகிறது. இதற்காக ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் Bhagwat மணிப்பூர் சென்றுள்ளார். தலைநகர் இம்பாலில் உள்ள ஆர்எஸ்எஸ் மாநில தலைமை அலுவலகத்தில் நேற்று அவர் பல்வேறு பழங்குடி சமூகங்களின் தலைவர்களை சந்தித்தார். அப்போது மோகன் Bhagwat பேசியதாவது: ஆர்எஸ்எஸ் யாருக்கும் எதிரானது கிடையாது. அது யாரையும் அழிக்க உருவானது இல்லை. அது சமூகத்தை முழுமையடைய செய்வதற்கு தோன்றியது. ஒரு சமூகத்துக்கு முதலில் தேவை ஒற்றுமை. தலைவர்கள், அரசியல், அரசுகள், கடவுள்கள் கூட அதற்கு பிறகுதான் தேவைப்படுகின்றன. ஆர்எஸ்எஸ் அரசியலில் ஈடுபடுவதில்லை, எந்த அமைப்பையும் கட்டுப்படுத்துவதும் இல்லை. அன்பு, பாசம், நட்பு, சமூக நல்லிணக்கம் வழியாகத்தான் ஆர்எஸ்எஸ் செயல்படுகிறது. பாரத மக்களின் கலாச்சாரம் மற்றும் மரபணு சுமார் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றுபட்டுள்ளது என ஆராய்ச்சிகள் சொல்கின்றன. நம்மிடையே காலம் காலமாக பகிரப்பட்டு வரும் உணர்வு காரணமாகத்தான் நாம் ஒன்றுபட்டு இருக்கிறோம். ஒரு அழகான பன்முகத்தன்மை நம்மிடையே உள்ளது. நம்மிடையே வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் ஒரே நாகரிகத்தைச் சேர்ந்தவர்கள். நாம் ஒற்றுமையுடன் இருக்க அனைவரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமது அரசியலமைப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவ கொள்கைகள் கௌதம புத்தரின் போதனைகளில் வேரூன்றி இருக்கின்றன. சகோதரத்துவம் நம்மிடம் வலிமையாக இருந்தால் அவை செழித்து வளரும். பல நாடுகள் சுதந்திரம், சமத்துவத்துடன் இருந்த போதிலும் சகோதரத்துவம் இல்லாத காரணத்தால் அவை தோல்வியடைந்தன. ஆனால் சகோதரத்துவம் என்பது பாரதத்தின் தர்மமாக இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் என்பது மனிதனை உருவாக்கும் இயக்கம், அவனது குணநலன்களை வளர்க்கும் இயக்கம். ஆர்எஸ்எஸ் களத்தில் எப்படி இயங்குகிறது என்பதை அதன் சாகா பயிற்சி வகுப்புகளுக்கு சென்று பாருங்கள். பாரத நாகரிகத்துக்கும் சமூக வளர்ச்சிக்கும் அர்ப்பணிப்புணர்வுடன் பாடுபடுபவர்கள் அனைவருமே அறிவிக்கப்படாத சுயம் சேவகர்கள்தான். மற்ற நாடுகள் இப்போது பாரதத்தை நோக்கி வருகின்றன. எனவே நாம் பாரதத்தை ஒரு வலுவான தேசமாக கட்டி எழுப்ப வேண்டும். உலகின் அனைத்து நாடுகளும் எல்லா வகையான சூழ்நிலைகளையும் பார்த்திருக்கிறது. கிரேக்கம், எகிப்து, ரோமாபுரி நாகரிகங்கள் இந்த மண்ணிலிருந்து அழிந்துவிட்டன. ஆனால் நம்முடைய நாகரிகத்தில் ஏதோ ஒரு சிறப்பு இருப்பதால் நாம் இன்னும் இங்கே இருக்கிறோம். பாரதம் ஒரு அழிவற்ற நாகரிகத்தின் பெயர். இந்த சமூகத்தில் நாம் ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதனால் இந்த சமூகம் அழியாது, எப்போதும் இருக்கும். இந்துக்கள் இல்லாமல் போய்விட்டால் இந்த உலகமே இல்லாமல் போய்விடும் என ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் Bhagwat கூறினார்.
देखो, दुनिया में सब देशों पर तरह तरह की परिस्थिति आई गई, कुछ देश उसमें समाप्त हो गए। यूनान, मिस्र, रोमा सब मिट गए जहां से। कुछ बात है कि हस्ती मिटती नहीं हमारी।
तो भारत ये एक अमर समाज, अमर सिविलाइजेशन का नाम है। बाकी सब आए, चमके, चले गए, लेकिन इन सब के उदय और अस्त हमने देखे और हम अभी भी है और रहेंगे, क्योंकि एक बेसिक नेटवर्क ऐसा हमने बनाया है अपने समाज का, उसके चलते हिंदू समाज रहेगा। हिंदू नहीं रहेगा तो दुनिया नहीं रहेगी।